Now, sometimes God may allow the devil to come and attack something.
சில சமயத்திலே சில பகுதிகளை சாத்தான் வந்து தாக்குவதற்கு தேவன் அனுமதி கொடுக்கலாம்.
If you read in the book of Job, every time the devil came to attack Job, he had to get God's permission.
யோபின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். யோபுவை தாக்க ஒவ்வொரு முறையும் வந்த பொழுதும் ஒவ்வொரு முறையும் அனுமதியை தேவனிடத்தில் வாங்கி கொண்டுதான் வர முடிந்தது.
Let's look at that passage in Job chapter 1.
அந்த பகுதியை நாம் பார்ப்போம். யோபு 1ஆம் அதிகாரம்.
In the book of Job chapter 1,
யோபு 1ஆம் அதிகாரம்.
the devil tells lies to us all the time,
பிசாசு நம்மிடத்தில் எப்பொழுதுமே பொய்யை தான் சொல்லுகிறான்.
but he can never tell a lie to God,
ஆனால் ஒரு காலம் தேவனிடத்திலே அவன் ஒரு பொய் சொல்ல முடியாது.
because in the presence of God you cannot tell a lie.
தேவனுடைய பிரசன்னத்திலே ஒரு காலம் பொய் பேச முடியாது.
Are you thankful for something the devil said?
பிசாசு ஏதாவது ஒரு காரியத்தை சொன்னதற்காக நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? பிசாசுக்கு நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
I'm very thankful, because there's one truth that the devil said which has blessed my heart.
பிசாசு சொன்ன ஒரு சத்தியம், ஒரு உண்மை என்னுடைய இருதயத்தை அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறது.
And it's not written anywhere else in the Bible.
வேதத்தில் வேறெங்கும் அது எழுதப்படவில்லை.
And that is what the devil said to God about Job.
அது எங்கே இருக்கிறது என்றால், அதுதான் யோபுவை பற்றி பிசாசு தேவனிடத்திலே சொன்ன காரியம்.
And remember, when the devil speaks to God, he has to speak the truth. When he speaks to us, he tells lies.
சாத்தான் நம்மிடத்திலே பேசும்பொழுது வேண்டுமானால் பொய்களை சொல்லலாம். ஆனால் தேவனிடத்திலே பேசும்பொழுது கண்டிப்பாக மெய்யைத்தான் பேச வேண்டும்.
So, this is the truth.
இதுதான் சத்தியம்.
When the Lord asked Satan, verse 7, where are you coming from? He spoke the truth. I'm wandering around the earth.
கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அவன் உண்மையை ஒத்துக்கொண்டு சொல்கிறான், ஆண்டவரே நான் பூமி எங்கும் உலாவி, கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக சொல்கிறான், பூமி எங்கும் உலாவி வருகிறேன்.
That was 100% truth.
அது 100க்கு 100 உண்மை.
Because now he's speaking to God.
ஏனென்றால் இப்பொழுது அவன் தேவனிடத்திலே பேசுகிறான்.
And then he says another truth.
இன்னும் ஒரு உண்மையை சொல்கிறான்.
Verse 9 and 10.
9-10 வசனங்கள்.
Does Job fear God for nothing? You made three hedges around him. One around him, one second around his house, and third around all that he has.
யோபு 1:9-10 வசனங்கள். யோபு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான்? நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலடிக்கவில்லையோ?
See, he says there are three hedges, God, you have put around Job.
ஆண்டவரே, நீர் யோபுவை சுற்றிலும் 3 வேலிகளை அடைத்திருக்கிறீர்.
One is around his person,
ஒன்று யோபு என்ற அந்த நபரை சுற்றி உள்ள வேலி,
and the other around his wife and children,
இன்னொரு வேலியானது மனைவி பிள்ளைகள்,
and then another around all his money and property.
இன்னொரு வேலி அவனுடைய பணம் சொத்து இவைகளை சுற்றி ஒரு வேலி.
That is an amazing truth which is not mentioned anywhere else in Scripture.
வேதத்திலே வேறு எங்கும் சொல்லப்படாத வியக்கத்தக்கதான ஒரு சத்தியம்.
So I'm very thankful that the devil has informed me about something.
ஆகவே சில காரியங்களை குறித்து பிசாசு எனக்கு, சாத்தான் எனக்கு தகவல்களை சொன்னபடினாலே நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
That I'm also a child of God.
நானும் ஒரு தேவனுடைய பிள்ளை.
I also fear God like Job.
யோபுவை போலவே நானும் தேவனுக்கு பயப்படுகிறேன்.
And so there is a hedge around me.
ஆகவே என்னை சுற்றிலும் ஒரு வேலி இருக்கிறது.
You can't see it, but it is there.
அதை நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் அங்கே இருக்கிறது.
But the devil can see it.
ஆனால் சாத்தான் அதை பார்க்க முடியும்.
He can't come through that hedge
அந்த சாத்தான் அந்த வேலிக்குள்ளாக நுழையவே முடியாது.
because God has put it around me.
தேவன் என்னை சுற்றிலும் அந்த வேலியை போட்டிருக்கிறார்.
And if you fear God, it's around you also.
நீ தேவனுக்கு பயப்படுவாயானால் உன்னை சுற்றிலும் அந்த வேலியை ஆண்டவர் போடுகிறார்.
And then there is a second hedge around my wife and my children.
என்னுடைய மனைவி பிள்ளைகளை சுற்றிலும் இரண்டாவது வேலி இருக்கிறது.
Why?
ஏன்?
Because I am a God-fearing man.
நான் தேவனுக்கு பயப்படுகிற மனிதன்.
When you're a God-fearing man, there's a protection around your wife and children even when they are not God-fearing.
நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய மனைவியும் பிள்ளைகளும் தேவனுக்கு பயப்படாதவர்களாய் இருந்தாலும் கூட அவர்களை சுற்றிலும் ஒரு வேலியை உங்கள் நிமித்தமாக தேவன் அமைத்திருக்கிறார்.
They have to be thankful that they've got a God-fearing father.
ஆகவே தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு தகப்பன் எங்களுக்கு இருக்கிறாரே என்பதற்காக பிள்ளைகளும் மனைவியும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
And then there is one more hedge around my bank account,
இன்னும் ஒரு வேலி இருக்கிறது, என்னுடைய வங்கி கணக்கை சுற்றிலும் ஒரு வேலி.
around my house and my property and school or scooter or car or whatever I have.
என்னுடைய வீடு, என்னுடைய சொத்து, என்னுடைய காரோ ஸ்கூட்டரோ எது எனக்கு இருந்தாலும் அதை சுற்றிலும் தேவன் ஒரு வேலியை அடைத்திருக்கிறார்.
There are three hedges around every God-fearing person.
ஒவ்வொரு தேவனுக்கு பயப்படக்கூடிய மனுஷனை சுற்றிலும் மூன்று வேலிகள் இருக்கிறது.
Now, if you don't fear God, you're one of those Christians, you're just playing the fool with God. There is no hedge around you.
நீங்கள் தேவனுக்கு பயப்படாதவர்களாக இருந்தால் நீங்கள் கிறிஸ்துவனாக இருந்து தேவனை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை சுற்றிலும் வேலி இல்லை.
If you're a hypocrite, there's no hedge anywhere around you.
நீங்கள் ஒரு மாய்மாலக்காரனாக இருப்பீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு வேலியுமே உங்களுக்கு இல்லை.
But if you're a sincere God-fearing person, even if you don't know the Bible,
உங்களுக்கு வேதமே தெரியாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையுள்ள தேவனுக்கு பயப்படக்கூடிய தேவனுடைய பிள்ளையா இருப்பீர்கள். ஆனால்
even if you were converted last week,
போன வாரம் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொன்னாலும் கூட
and you've really given yourself completely to Christ,
உண்மையாலுமே உங்களை தேவனுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்திருந்தால்
then there's three hedges around you.
உங்களை சுற்றிலும் மூன்று வேலி இருக்கிறது.
I praise God for that.
இதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
But we read here that God opened those hedges one by one.
ஆனால் இங்கே தேவன் ஒவ்வொரு வேலியாக திறக்கிறதை குறித்து வாசிக்கிறோம்.
God opened it.
தேவன் அதை திறந்தார்.
Then only Satan could come through.
அப்பொழுது மட்டுமே சாத்தான் உள்ளே வர முடிந்தது.
So we can ask ourselves, why did God open it?
ஏன் தேவன் அந்த வேலியை திறந்தார் என்று நம்மை நாமே கேட்டு பார்க்கலாம்.
Remember, God never gives a bad gift to his children.
ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், என்னவெனில் தேவன் ஒரு காலம் தம்முடைய பிள்ளைகளுக்கு கெட்ட காரியத்தை கொடுப்பதில்லை.
He may allow his children to go through some pain.
சில வேதனைக்குள்ளாக தம்முடைய பிள்ளைகள் நடந்து செல்வதற்கு அனுமதிக்கலாம்.
If you're a loving father,
நீங்கள் ஒரு அன்பான தகப்பனாக இருந்தால்
don't you allow your children to sometimes face some pain?
உங்களுடைய பிள்ளைகள் சில சமயத்தில் வேதனையை சந்திப்பதற்கு நீங்கள் அனுமதிப்பதில்லையா?
You take them to the hospital, give them an injection, that is painful.
நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு செல்கிறீர்கள், அங்கே டாக்டர் நர்ஸ் ஊசி போட வைக்கிறீர்கள், அது வேதனை அளிப்பதாக இருக்கிறது.
And sometimes if they need an operation, you even allow the doctor to cut open your son's stomach.
சில சமயத்திலே ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படும் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளையினுடைய வயிற்றை மருத்துவர் அறுப்பதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்.
And if your wife's delivery is having a problem, you allow the doctor to cut open her stomach and take out the child.
பிரசவத்தின் நேரத்திலே மனைவிக்கு பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் அந்த மருத்துவர் உங்களுடைய மனைவியுடைய வயிற்றை அறுத்து குழந்தையை வெளியே எடுப்பதற்கு அனுமதிக்கிறீர்கள்.
That is painful.
அது வேதனை அளிக்கக்கூடிய விஷயம்.
So even parents, even those we love, we allow pain if the pain is going to bring something good out of it.
ஆகவே அன்பாய் இருக்கக்கூடிய பெற்றோர்களே நம்முடைய பிள்ளைகள் வேதனை அனுப்பதற்கு வேதனை அனுபவிப்பதற்கு அனுமதிக்கிறோம்.
And
எப்பொழுது என்று சொன்னால் அதன் நிமித்தமாய் ஒரு நன்மை உண்டாகும் பொழுது.
because you know if you don't cut open your wife's stomach, the child may die inside.
உங்கள் மனைவியுடைய வயிற்றை அறுப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளேயே செத்துவிடும் என்று உங்களுக்கு தெரியும்.
So sometimes God also allows pain because that is good for us.
சில சமயத்திலே நம்மையும் தேவன் வேதனைக்குள்ளாக அனுமதிக்கிறார். ஏன் என்று சொன்னால் அது நமக்கு ஒரு நன்மையை உண்டாக்குகிறது.
But we must believe that a loving father will never allow pain to his children or wife or anyone unless there's some good going to come out of it.
ஆனால் நாம் நம்ப வேண்டும், நம்முடைய அன்பின் தகப்பன் நமக்கோ மனைவிகளுக்கோ பிள்ளைகளுக்கோ நன்மை வராமல் ஒரு வேதனை அனுபவிக்க மாட்டார்.
You won't allow a murderer to put a knife on your child, but you'll allow a doctor.
ஒரு கொலைகாரன் தன்னுடைய கத்தியை உங்களுடைய பிள்ளையின் மீது வைக்க அனுமதிப்பீர்களா? இல்லை, இல்லை, இல்லை. ஒரு மருத்துவர் அறுவை சிகிச்சைக்காக கத்தியை உங்களுடைய பிள்ளையினிடத்திலே வைப்பதற்கு அனுமதிப்பீர்கள்.
So God allowed Satan to attack Job.
ஆகவே தேவன் யோபுவை தாக்குவதற்கு சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தார்.
First, God opened that hedge number 3,
முதலாவதாக மூன்றாவது வேலியை தேவன் திறந்தார்.
and the devil could come inside and destroy Job's property.
பிசாசு உள்ளே நுழைந்து யோபுனுடைய சொத்தை எல்லாம் அழித்தான்.
And then God opened hedge number 2.
இரண்டாவது வேலியை இப்பொழுது தேவன் திறக்கிறார்.
And who was inside hedge number 2?
இரண்டாவது வேலிக்குள்ளாக யார் யார் இருக்கிறார்கள்?
Job's wife and his children.
யோபனுடைய மனைவியும் பிள்ளைகளும்.
And the devil could have killed all of them,
எல்லாரையுமே பிசாசு சாத்தான் கொன்றிருந்திருக்கலாம்.
but he killed only the children.
ஆனால் பிள்ளைகளை மட்டும்தான் சாத்தான் கொலை செய்தான்.
You know why he didn't kill the wife?
ஏன் யோபினுடைய மனைவியை கொலை செய்யவில்லை?
Because he said, I want to use that wife to keep on irritating Job every day.
ஒவ்வொரு நாளும் யோபுவை எரிச்சலூட்டும்படியாக எனக்கு ஒரு ஏஜென்ட் தேவை, ஆகவே நான் யோபுடைய மனைவியை உயிரோடை வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான்.
So it's better to keep her alive rather than kill her.
ஆகவே மனைவியை கொல்லுவதற்கு பதிலாக உயிரோடை வைத்திருப்பதுதான் நமக்கு சாதகம் என்று சாத்தான் எண்ணினான்.
Don't let the devil use you like that.
அதுபோல மனைவிமார்களை உங்களை சாத்தான் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டாம், அல்லது புருஷர்களை உங்களையும் நீங்கள் அனுமதிக்க வேண்டாம்.
Or a husband. And then Job was still worshiping God.
இன்னும் தேவனை யோபு ஆராதித்துக் கொண்டிருந்தார்.
Then God opened hedge number 1.
அப்பொழுது தேவன் வேலி ஒன்றை திறந்தார்.
And the devil could go inside. But the Lord told him,
பிசாசு சாத்தான் உள்ளே போக முடிந்தது. ஆனால் தேவன் சாத்தானை பார்த்து ஒன்றை சொன்னார்.
Job chapter 2 verse 6.
யோபு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
Okay. He is in your power, but you cannot touch his life.
Job chapter 2, verse 6.
நீ யோபு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் சாத்தானை நோக்கி, அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார்.
If God had permitted, he could have killed Job also.
தேவன் அனுமதி கொடுத்திருந்திருப்பாரேயானால் யோபையும் சாத்தான் கொன்றிருக்கலாம்.
But God said, you can't take his life.
ஆனால் நீ அவனுடைய பிராணனை உயிரை எடுக்க முடியாது என்று சொன்னார்.
Any other way you can trouble him.
தேவன் சொன்னார், வேறு எந்த விதத்தில் வேண்டுமானாலும் உபத்திரப்படுத்து.
So the devil went, and it says here in verse 7, he smote him with boils from head to feet.
சாத்தான் அங்கே யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான்.
Job is the earliest book written in the Bible
வேதத்திலே ஆதியிலே எழுதப்பட்டதான புத்தகம் யோபுதான்.
because he lived before Moses and Moses wrote Genesis.
மோசேதான் ஆதியாகமத்தை எழுதினார். அதற்கு முன்பாக வாழ்ந்தவர் தான் யோபு.
And so in the first book of the Bible, we read that sickness came from Satan.
ஆகவே வேதத்திலே இருக்கக்கூடிய முதல் புத்தகத்திலே முதலாவது எழுதப்பட்ட புத்தகத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், வியாதி சாத்தானிடத்திலிருந்து வந்தது.
But we also read that God permitted it.
அதே சமயத்தில் இன்னொன்றையும் வாசிக்கிறோம், தேவன் அதை அனுமதித்தார்.
So we read in the first book of the Bible that sickness can come to a man of God, but only with God's permission.
ஆகவே வேதத்திலே முதலாவது எழுதப்பட்ட புத்தகத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், ஒரு தேவனுடைய மனிதனுக்கு சாத்தான் வியாதியை கொடுக்கலாம், ஆனால் தேவனுடைய அனுமதியோடு தான் கொடுக்க முடியும்.
But, if you understand these things, we live a triumphant life, even if we are sick.
இவைகளை நீங்கள் விளங்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வியாதி வந்தாலும் சரி, நீங்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும்.
Paul had a thorn in the flesh.
பவுலுக்கு தன்னுடைய மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது.
Let's turn to 2 Corinthians 12.
2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம்,
2 Corinthians 12, we read verse 7.
2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
Now, two things I want you to notice here as we read carefully.
இதை நாம் கவனமாய் வாசிக்கும் பொழுது நீங்கள் இரண்டு காரியங்களை கவனிக்க முடியாது விரும்புகிறேன்.
First of all, notice it says there that the thorn was a gift.
இந்த முள் ஒரு ஈவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும்.
It says here, it was given to me.
அது எனக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்கிறார்.
When somebody gives you something, it's a gift.
யாராவது உங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்தால் அது ஒரு வெகுமதி, ஈவு.
God gave Paul a gift.
தேவன் பவுலுக்கு ஒரு ஈவை கொடுக்கிறார்.
Why did he give him that gift?
ஏன் அந்த ஈவை கொடுத்தார்?
Because it's written, reason also, because of the surpassing revelations that he got to keep him from becoming proud.
அந்த அவர் பெற்றுக்கொண்ட அந்த மேன்மையான வெளிப்படுத்தல்கள் நிமித்தமாக அவர் பெருமை அடையாதபடிக்கு அதை கொடுத்தார்.
See, when God uses you mightily,
தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்தும் பொழுது
you are in danger of becoming proud.
நீங்கள் பெருமை அடைவதற்குரிய அபாயத்திலே இருக்கிறீர்கள்.
Because God is using you more than he's using the other people around you.
உங்களை சுற்றிலும் உள்ள மக்களை பயன்படுத்துவதை காட்டிலும் தேவன் உங்களை அதிகமாக பயன்படுத்துகிறார்.
Nobody can say he's not tempted to pride.
யாருமே நான் பெருமை அடையும்படி சோதிக்கப்படுவதே இல்லை என்று சொல்ல முடியாது.
You and I, every one of us can be tempted to be proud.
நீங்களும் நானும் ஒவ்வொருவரும் பெருமை அடையும்படி சோதிக்கப்படுகிறோம்.
And God wants to save us from pride.
இந்த பெருமையிலிருந்து நம்மை விடுதலையாக்க முடியாது, ரட்சிக்க முடியாது தேவன் விரும்புகிறார்.
Why?
ஏன்?
Because God is the enemy of the proud.
பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் சத்துருவாய் இருக்கிறார்.
The Bible says he resists the proud.
அவர் பெருமையுள்ளவர்களை எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
And he does not want to be our enemy.
அவர் நம்முடைய சத்துருவாய் இருக்க விரும்பவில்லை.
God is the friend of the humble.
தேவன் தாழ்மையுள்ளவருடைய சிநேகிதர்.
So he always tries to keep us humble.
ஆகவே எப்பொழுதுமே நம்மை தாழ்மையாய் வைக்க விரும்புகிறார்.
The best way to be humble is to keep looking at Jesus all the time. You'll always be humble.
தாழ்மையாய் இருப்பதற்கு சிறந்த வழி ஒன்று இருக்கிறது. எப்பொழுதுமே இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டிருங்கள், நீங்கள் எப்பொழுதுமே தாழ்மையாய் இருப்பீர்கள்.
You never compare yourself with other people, but always compare yourself with Jesus.
ஒரு காலம் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். எப்பொழுதுமே உங்களை இயேசுவோடு கூட ஒப்பிட்டு பாருங்கள்.
But sometimes we are not always so faithful to keep looking at Jesus.
சில சமயத்திலே நாம் எப்பொழுதுமே இயேசுவை நோக்கி பார்த்து கொண்டிருப்பதற்கு உண்மையுள்ளவர்களா இல்லை.
Sometimes we tend to look at other people
சில சமயத்திலே நாம் இங்கும் அங்குமாய் மற்றவர்களை நோக்கி பார்க்கிறோம்.
and we unconsciously compare ourselves and we think, I'm a little better than them.
நம்மை அறியாமலேயே நம்மை இன்னொருவரோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டு இவர்களை காட்டிலும் நான் நல்லவன், மேன்மையானவன் என்று எண்ணுகிறோம்.
You know, you can even compare yourself with people in another denomination.
இன்னொரு சபையிலே வேறொரு சபை பிரிவிலே இருக்கிறவர்களை கூட வைத்து உங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம்.
And you can say, like the Pharisee, Lord, I thank you that I'm not like other people in other churches.
பரிசேயர் சொன்னது போல, ஆண்டவரே, மற்ற சபையில உள்ள மக்களைப் போல நான் இல்லை ஆண்டவரே, ஆகவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
You may not say it with your mouth, but you say it in your heart.
உங்களுடைய வாயினாலே நீங்கள் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய மனதிலே நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
And immediately God becomes your enemy.
உடனடியாக தேவன் உங்களுக்கு சத்துருவாய் மாறுகிறார்.
He resists you, he resists you.
அவர் உங்களை எதிர்க்கிறார்.
But he doesn't want to resist us.
ஆனால் உங்களை நம்மை எதிர்க்க அவர் விரும்பவில்லை.
It's a wonderful life if you keep looking at Jesus alone.
இயேசுவை மட்டுமே நோக்கி பார்த்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை.
We may disagree with other denominations.
நாம் மற்ற சபை பிரிவினரோடு கூட ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம்.
God may have made us better than them in our life,
நம்முடைய வாழ்க்கையிலே அவர்களை காட்டிலும் மேன்மையானவர்களாய் தேவன் நம்மை ஒருவரை வைத்திருக்கலாம்.
but we must never be proud of it.
ஆனால் ஒரு காலம் அதை குறித்து பெருமையா இருக்கக்கூடாது.
To disagree is okay.
ஒருவரோடு நான் ஒத்துக்கொள்ளவில்லை என்பது சரிதான்.
And if God has made you a better person, give the glory to God. You can't be proud of that.
தேவன் உங்களை ஒரு நல்லவராக வைத்திருந்தால் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அது நிமித்தமாக நீங்கள் பெருமை அடையக்கூடாது.
But sometimes a husband can think, I'm more spiritual than my wife.
சில சமயத்திலே புருஷன் தன்னுடைய மனைவியை காட்டிலும் நான் ஆவிக்குரியவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
And there are many wives who think, I'm more spiritual than my husband.
அநேக மனைவிமார்கள் இருக்கிறார்கள், என்னுடைய புருஷனை காட்டிலும் நான் தான் ஆவிக்குரியவன் என்று எண்ணுகிறவர்கள்.
And then God begins to resist them.
அப்பொழுது தேவன் அவர்களை எதிர்க்க ஆரம்பித்து விடுகிறார்.
Because he always resists the proud.
ஏனென்றால் எப்பொழுதுமே தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்.
Even the Apostle Paul was in danger of becoming proud.
அப்போஸ்தலனாகிய பவுலே அப்படிப்பட்ட பெருமை அடையக்கூடிய ஆபத்தில் இருந்தார்.
Therefore God gave him a thorn in the flesh.
ஆகவேதான் தேவனுடைய மாம்சத்திலே ஒரு முள்ளை கொடுத்தார்.
And it was given by God.
அது தேவனாலே கொடுக்கப்பட்டது.
But he calls it also a messenger of Satan in verse 7.
ஏழாம் வசனத்திலே சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று ஏழாம் வசனத்திலே சொல்கிறார்.
What an amazing gift this is.
என்ன வியக்கத்தக்கதான ஒரு ஈவு பாருங்கள்.
Supposing somebody gives you a gift on your birthday.
உங்களுடைய பிறந்த நாளுக்கு யாராவது ஒருவர் ஒரு வெகுமதியை பரிசை கொடுக்கிறார்கள்.
Nice big box wrapped in colored paper under the ribbon and all that.
நல்ல அருமையான ஒரு பெட்டி, அது நல்லாக பேக்கிங் பண்ணப்பட்டிருக்கிறது, கலர் ரிப்பனாலே கட்டப்பட்டிருக்கிறது.
Happy birthday.
Happy birthday என்று சொல்லி கொடுக்கிறார்கள்.
And you open it,
அந்த பெட்டியை திறந்தால்
and inside is a thorn.
உள்ளே ஒரே ஒரு முள் இருக்கிறது.
You say, what type of gift is this?
இது என்ன பரிசு இப்படி கொடுத்திருக்கிறார்களே?
God gives good gifts.
தேவன் நல்ல ஈவுகளை கொடுக்கிறார்.
Sometimes you don't understand it.
சில சமயத்தில் உங்களுக்கு விளங்காமல் இருக்கலாம்.
You expect some CD player or something, and instead of that you get a thorn.
உங்களுக்கு நல்ல சிடி பிளேயர் வரும் என்று எதிர்பார்த்திருக்கலாம் பரிசு பொருளாக. உள்ளே திறந்து பார்த்தால் முள்.
Because God knows the thorn will help you more than the CD player.
CD player உங்களுக்கு உதவி செய்வதை பார்க்கலாம், இந்த முள் உங்களுக்கு அதிகமாக உதவி செய்யும் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார்.
CD player, you can play the CD and get some knowledge. The thorn will make you spiritual.
CD பிளேயரை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்து சொன்னால் உங்களுடைய மூளை அறிவு தான் பெருகும். ஆனால் இந்த முள் உங்களுடைய அனுபவத்திற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
See, human beings don't really know what is the best gift for us.
மனுஷர்களுக்கு நமக்கு எது சிறந்த பரிசு பொருள் என்பதை அறியாமல் இருக்கிறோம்.
God knows what is best.
தேவன் எது நமக்கு மேன்மையானது என்பதை அறிந்திருக்கிறார்.
In Paul's case, it was a sickness, I think.
பவுலுடைய விஷயத்தை பொறுத்தவரையிலே அது அந்த முள் ஒரு வியாதியாக இருந்திருக்கலாம்.
Messenger of Satan,
சாத்தானுடைய தூதன் யோபுவை போல.
like Job. But it was given by God.
ஆனால் தேவனால் கொடுக்கப்பட்டது.
And every time Paul felt this sickness troubling him, troubling him,
ஒவ்வொரு முறையும் பவுல் தன்னை இந்த நோய் கஷ்டப்படுத்துகிறதே கஷ்டப்படுத்துகிறதே என்று உணரும் பொழுது
it made him think about God.
தேவனை பற்றி எண்ணுவதற்கு பவுலை தூண்டியது.
So God does that with a good purpose.
ஆகவே தேவன் ஒரு நல்ல நோக்கத்தோடு கூட இதை செய்கிறார்.
See, Job was such an upright man.
யோபு அவ்வளவு நேர்மையுள்ள ஒரு மனிதனாயிருந்தார்.
If you want to know what a godly man he was,
அவர் எவ்வளவு தேவபக்தி உள்ளவராக இருந்தார் என்பதை நீங்கள் அறிய வேண்டுமா?
let me show you something in Job and chapter 29.
யோபு 29ஆம் அதிகாரம்.
See what he says here.
இங்கே என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள்.
This is the type of life he lived.
எப்படிப்பட்ட வாழ்க்கை தான் யோபு வாழ்ந்தார்.
Verse 12.
12ஆம் வசனம்.
I delivered poor people who cried for help.
உதவிக்காய் அழுதவர்களை நான் உதவி செய்திருக்கிறேன்.
Orphans, I helped the orphans.
அனாதைகளுக்கு நான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்திருக்கிறேன்.
Verse 13, I made the widow's heart sing for joy because I helped her.
விதவைக்கு நான் உதவி செய்தபடினாலே விதவையினுடைய இருதயம் கம்பீரித்தது.
Verse 15, when I saw a blind man, I became like his eyes.
15ஆம் வசனம்.
I helped him to cross the road.
ஒரு குருடனை பார்க்கும் பொழுது அந்த குருடனுக்கு நானே கண்ணாகி விட்டேன். அந்த ரோடுகளை சாலைகள் எல்லாம் கடப்பதற்கு நான் உதவி செய்தேன்.
When I saw a lame man,
ஒரு சப்பானியை பார்க்கும் பொழுது
I carried him because he didn't have feet.
அவனுக்கு கால்கள் இல்லாதபடினாலே அவனை நான் சுமந்து சென்றேன்.
When I saw a needy person, I became like a father to that poor boy. Verse 16,
நான் ஒரு 16ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், நான் ஒரு தேவையுள்ள ஒரு பையனை பார்க்கும்பொழுது அவனுக்கு தகப்பனாய் நான் மாறினேன். எளியவர்களுக்கு நான் தகப்பனாய் இருந்தேன்.
I fought against the wicked people, verse 17, who were kidnapping poor people and delivered them.
ஏழை மக்கள், அநியாயக்காரர் இவர்களை பார்க்கும் பொழுது நான் அந்த மக்களிடத்திலிருந்து, 17ஆம் வசனம், நான் அந்த மக்களிடத்திலிருந்து நான் பிடுங்கினேன்.
Verse 17, and he blessed others with his mouth, we read in verse 22 and 23, he preached God's word.
22, 23 வசனங்களிலே தன்னுடைய வாயை வைத்து அநேக மக்களை ஆசீர்வதித்தார். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தார்.
And verse chapter 31 and verse 24.
31ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
First of all, chapter 31, verse 1.
முதலாவதாக 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
I made a covenant with my eyes that I would never look at a pretty girl.
என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணி நான் ஒரு கன்னிகை மேல் எப்படி நினைவாயிருப்பது என்று நான் சொன்னேன்.
What a man.
என்ன ஒரு மனிதன் பாருங்கள்.
He was about 70 years old, but he made a covenant with his eyes
70 வயதாக இருந்தாலும் அவர் தன்னுடைய கண்களோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருந்தார்.
that he would not look at pretty women.
அழகான ஸ்திரீகளை கண்ணேறிட்டு பார்க்க மாட்டேன்,
He would be faithful to his wife.
மனைவிக்கு உண்மையாக இருப்பேன் என்று தீர்மானித்தார்.
He would only look at his wife.
மனைவியை மட்டுமே நான் கண்களை ஏறிட்டு பார்ப்பேன்.
This is an Old Testament man.
ஒரு பழைய ஏற்பாட்டு மனிதன்.
Chapter 31, verse 24.
31ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
I never made gold my trust.
24ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், பொன்னை என்னுடைய நம்பிக்கையாக வைக்கவில்லை,
I never became proud, verse 25, because my wealth was great.
என்னுடைய ஆஸ்தி பெரிதா இருந்தபடினாலே அது நிமித்தமாக நான் பெருமை அடையவில்லை, மகிழ்ச்சி அடையவில்லை என்று 25ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
Verse 19, I gave clothing to the poor and the needy who had no cover.
ஏழைகளுக்கு உடுப்பை கொடுத்தேன், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு உடுப்பை கொடுத்தேன் என்று சொல்கிறார்.
He was an absolutely righteous man.
அவர் முற்றிலுமாக நீதியுள்ள ஒரு மனிதர்.
Everything he did right.
அவர் செய்த ஒவ்வொரு காரியமும் நீதியாகவே சரியாகவே இருந்தது.
But he had one problem,
ஆனால் அவருக்கு ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பலவீனம்.
one weakness. Can you tell me what it was?
அது என்ன பலவீனம் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
He was proud of his holiness.
அவருடைய பரிசுத்தத்தை குறித்து பெருமையுள்ளவராயிருந்தார்.
Many of us are very holy people,
நம்மில் அநேகர் மிகவும் பரிசுத்தவான்களாக இருக்கிறோம்.
but we have one weakness.
நமக்கு ஒரு பலவீனம் இருக்கிறது.
We are proud that we are holy.
நாம் பரிசுத்தவான்களாய் இருக்கிறோம் என்பதனாலே பெருமையுள்ளவர்களாய் இருக்கிறோம்.
And God wanted to remove even that one weakness from Job.
அந்த ஒரு பலவீனத்தையும் கூட யோபுவினிடத்திலிருந்து நீக்க முடியாது தேவன் விரும்பினார்.